திருச்சிற்றம்பலம். திருஆலவாய்ப்பதிகம். மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர்வாய் உமைப்பங்கன் திருஆலவாயான் திருநீறே. வேதத்தில் உள்ளது நீறு, வெந்துயர் தீர்ப்பது நீறு, போதம் தருவது நீறு, புன்மை தவிர்ப்பது நீறு, ஓதத் தகுவது நீறு, உண்மையில் உள்ளது நீறு, சீத புனல் வயல் சூழ்ந்த திருஆலவாயான் திருநீறே. முக்தி தருவது நீறு, முனிவர் அணிவது நீறு, சத்தியமாவது நீறு, தக்கோர் புகழ்வது நீறு, பக்தி தருவது நீறு, பரவ இனியது நீறு, சித்தி தருவது நீறு, திருஆலவாயான் திருநீறே. காண இனியது நீறு, கவினை தருவது நீறு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு, மானம் தகைவது நீறு, மதியை தருவது நீறு, சேணம் தருவது நீறு, திருஆலவாயான் திருநீறே. பூச இனியது நீறு, புண்ணியமாவது நீறு, பேச இனியது நீறு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு, அந்தமதாவது நீறு, தேசம் புகழ்வது நீறு, திருஆலவாயான் திருநீறே. அர்த்தமதாவது நீறு, அவலம் அறுப்பது நீறு, வருத்தம் தணிப்பது நீறு, வானம் அளிப்பது நீறு, பொருத்தமதாவது நீறு, புண்ணியர் பூசும் வெண்ணீறு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருஆலவாயான் திருநீறே. எயிலது அட்டது நீறு, இருமைக்கும் உள்ளது நீறு, பயிலப்படுவது நீறு, பாக்கியமாவது நீறு, துயிலை தடுப்பது நீறு, சுத்தமதாவது நீறு, அயிலை பொலித்தரு சூலத்து ஆலவாயான் திருநீறே. இராவணன் மேலது நீறு, எண்ணத் தகுவது நீறு, பராவணமாவது நீறு, பாவம் அறுப்பது நீறு, தராவணமாவது நீறு, தத்துவமாவது நீறு, அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீறே. மாலொடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீறு, மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு, ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு, ஆலம் அது உண்டமிதற்றம் ஆலவாயான் திருநீறே.
குண்டிகைக் கயர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்திசைப் பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயான் திருநீறே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றைப் போற்றிப் புகலி நிலாவும் பூசுரன் ஞானசம்பந்தன் தேற்றித் தென்னன் உடலுற்ற தீப்பிணி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.